வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம நீங்கள் பார்க்க போகிற சப்ஜெக்ட் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். ஸோ பெண்கள்னா பெண்கள் மட்டும் கிடையாது, நம்ம பெண்கள் இல்லாமல் ஆண்கள் யாருமே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃபேமிலிலையும் பெண்கள் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம மார்ஷியல் ஆர்ட் தற்காப்பு கலை, தற்காப்பு கலைக்கு முக்கியமான ஒரு 5 விஷயங்கள், ஓகேங்களா? ஸோ அதை ஆண்களோட நம்ம கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. நம்பர் 1, வலியை பொறுக்கிற சக்தி, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து நம்மளை விட அவங்களுக்கு அதிகமாக வலியை தாங்குற சக்தி அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து பெண்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். ஒரு பெண்கள் நீங்கள் பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஆண்களாக தான் ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிற விஷயங்கள் உண்மையாக இருந்தா, ஓகேங்களா? ஸோ வலியை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அது மார்ஷியல் ஆர்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம், தற்காப்புகள் ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து ஒன்லி அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. நாலு நாலு அடி நம்ம வாங்குறதுக்கு நம்மளுக்கு உடம்புல வந்து பவர் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த சக்தி நம்மளோட அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அவங்களுக்கு நம்மளோட அவங்களுக்கு அதிகம், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் நல்லாவே தெரியும். அது வந்து சாஃப்டாக இருக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம், சாஃப்ட் கிடையாது, அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிள், ஓகேங்களா? ஸோ மார்ஷியல் ஆர்ட்டுக்கு ரொம்ப முக்கியம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் ஃபாஸ்ட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ 2 பாயிண்ட். ஸோ நம்மளோட அவங்கள்ட்ட கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. நல்லாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு உள்ள ஃப்ளெக்சிபிள்லாம் ஜென்ஸுக்கு இருக்கவே இருக்காது. ப்ரொஃபஷனலாக 2 பிளேயராக நீங்கள் எடுத்துக்கங்க, அவங்க இன்டர்நேஷனல் பிளேயராகவே எடுத்துக்கங்க, ஒரு மார்ஷியல் ஆர்ட்டில் அவங்களுக்குள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி ஜென்ஸுக்கு இருக்காது. ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஆனால் வந்துட்டு ஃப்ளெக்சிபிள் வந்து இருக்காது, ஓகேங்களா? யாரை லேடிஸோட நம்ம ஜென்ஸை கம்பேர் பண்ணும்போது லேடிஸ் தான் அதிகமாக ஃப்ளெக்சிபிள் இருப்பாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தைரியம், ஓகேங்களா? ஸோ தைரியங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு 10 பெண்கள் இருக்காங்கன்னா ஒரு ஆண் வந்து அந்த இடத்த ஒரு கடந்து போகணும், அதை தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சூழ்நிலை வரும்போது கூச்சப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க. இது ரியாலிட்டி உள்ளதுதான் எல்லா பக்கத்துமே, ஓகேங்களா? அதுவே 100 ஆண்கள் இருந்தால் ஒரு பெண்கள் அவங்க பாட்டு அவங்க குறிக்கோள் நோக்கி அவங்க தைரியத்தோடு அவங்க போயிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ தைரியம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய தந்திரம், ஓகேங்களா? ஸோ அவங்க தந்திரமாக அந்த ஒரு செயல்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஆண்களே தோற்றுவாங்க அவங்கள்ட்ட. அவங்க தந்திரம் வந்து அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும், ஆனால் அவங்க வந்து அதை பயன்படுத்த மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ தந்திரமும் நமக்கு வந்து கண்டிப்பாக மார்ஷியல் ஆர்ட்டில் தற்காப்புகளில் ரொம்ப அவசியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து பொறுப்பு, ஓகேங்களா? அது எல்லாத்துக்குமே தெரியும், ஆண்கள் வந்து பொறுப்பு அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. வேலைக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வருவாங்க. ஸோ வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் பொறுப்புங்கிற விஷயம் குடும்ப தலைவி தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்குது. அந்த பொறுப்புங்கிறது வந்து தற்காப்பு கலையில் ரொம்ப முக்கியம். அது எப்படி அந்த பொறுப்பு முக்கியம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டீங்க, ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஃபைட்டை கற்றுக்கிட்டாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு தைரியம் வந்துடும், நம்ம எங்கே யாரும் அடிக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் பெண்கள் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பொறுப்பு வரும், நம்ம யாரையுமே அடிக்க, அதுக்காக போய் தேவையில்லாம போய் நம்ம அடிச்சிட்டு கூடாது, நமக்கு பாதுகாப்புக்கு மட்டும் நம்ம அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் எல்லா பக்கத்தும் நடக்கிறது அது கொஞ்சம் கற்றுக்கிட்டாவே நான் ஒன்று அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியத்தோட ஆண்கள் தான் பண்ணுவாங்க. பெண்கள் யாருமே தற்காப்பு கலை கற்றுக்கிட்டு யாருமே வந்துட்டு நம்ம போயிட்டு அடிச்சு பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தனக்கு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் பாதுகாத்துக்குவாங்க, ஓகேங்களா? இந்த 5 விஷயமும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆண்களோட பெண்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பயம். அந்த விஷயம் தான் அதுவும் ஆண்களோட பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இந்த பயத்தை மட்டும் நீங்கள் போக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் வந்து துணிஞ்சு நீங்கள் வந்து இறங்கி செய்யலாம், ஓகேங்களா? ஸோ என்னோடய சேனலை பெண்களும் பார்க்குறீங்க, அதனால் உங்களுக்கு இன்னும் அதிக பெண்களுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் நீங்கள். அதனால் நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க போது அதை ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீக்னஸ் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாலும் கூட இந்த லேடிஸ்க்கான சில விஷயங்கள் வரும்போது அது நான் உங்களுக்கு வந்து ஃபைட்டில் ரொம்ப ஒத்து போகும். அது என்னென்னு பாருங்கள். லேடிஸ் வந்து இந்த ஃபார்ம் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது இந்த இடம் வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்போ நான் எனக்கு இந்த அளவுக்கு தான் வருது அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே இந்த இடம் வந்து ஃபுல்லாக வளையும், ஓகேங்களா? ஸோ இந்த இடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் இது இந்த இடத்துல அவங்க வந்து எங்கே வேணால் அட்டாக் பண்ணலாம், ஓகேங்களா? இங்கே அட்டாக் பண்ணலாம், இந்த இடத்துல அட்டாக் பண்ணலாம், சோலோ ஃப்ளெக்ஸில் அட்டாக் பண்ணலாம், கீழே வந்து குரோயில் அட்டாக் பண்ணலாம். ஃபிங்கர் ஃப்ரீயாக இருந்தால் போதும். ஸோ அதனால் வந்து டெக்னிக்ஸ் தான் முக்கியம் ஒழிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது மாதிரி எல்போ, ஓகேங்களா? லேடிஸ் இப்போ நம்ம வந்து எல்போ வந்து இந்த மாதிரி கொண்டு வரேன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணனால என்ன அப்படி ஃப்ரீயாக அப்படி சென்டரில் கொண்டு வர முடியுது. அவங்க லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக அப்படி அழகாக அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ அதுதான் தேவை. அந்த ஃபைட் வரும்போது எல்போ வந்து டக்குன்னு அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சடன் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சோலோ ஃப்ளெக்ஸ்லையோ கரெக்டாக வந்து ஃபேஸ்லையோ மூக்குலையோ இந்த இடத்துலையோ இங்கே எல்லாம் வந்து அந்த எல்போ வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கிக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு இப்போ லெக் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஒன்லி டெக்னிக் மட்டும் கற்றுக்கிட்டீங்கன்னா போதும். நான் ரெகுலராக நான் கிளாஸ் போட்டே இருக்கேன். இப்போ வந்து வர 20க்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் 20 தேதிக்கு அப்புறம் வந்துட்டு நான் 5 டேஸ் கிளாஸ் நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அது ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் லேடிஸ் விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம், ஓகேங்களா? 5 நாள் ஃபுல் கிளாஸ் நடக்கும். ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கிளாஸ் நடக்கும். 5 டேஸ் தான். நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, மற்றபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.